அருட்பெரும் ஜோதி அருட்பெரும் ஜோதி தனிப்பெரும் கருணை அருட்பெரும் ஜோதி. எல்லா உயிர்களும் இன்புற்று வாழ்க, வள்ளல் மலரடி வாழ்க வாழ்க. திருச்சிற்றம்பலம். உலகெல்லாம் போற்ற ஒளி வடிவாக விளங்கும் அருட்பெருஞ்சோதி ஆண்டவரின் திருவருளையும் அவரின் பரிபூரண அருளை பெற்ற சர்க்குரு சிதம்பர ராமலிங்க சுவாமிகளின் குருவருளையும் மனமொழிமையால் போற்றி பணிகின்றேன் தயவுடன். இவ்வுலகத்தில் மனித பிறப்பை பெற்றுக்கொண்டவர்கள் இப்பிறப்பினால் அடையத்தக்க ஆன்ம லாபத்தை காலம் உள்ளபோது அறிந்து அடைய வேண்டும். ஆன்மலாபம் எது என்று அறிய வேண்டில் எவ்வித ஆதாரமில்லாத ஏழைகள் பசியை போக்கித்தான் பெற வேண்டும். இது சர்க்குரு வாக்கு, அருட்பெருஞ்சோதி இறைவனின் வாக்கு. நாம் செய்த செயலின் விளைவாக இன்ப துன்ப அனுபவங்கள் யாவும் வந்து கொண்டே உள்ளது. அப்படி வருகின்ற துன்பம் யாவும் பொறுத்து எல்லா உயிரும் இன்பமாக வாழ எண்ணினாலே எல்லாம் செயல்கூடும். பிற்பவம் பொறாது பேதுரல் என்ற தலைப்பில் ஆறாவது பாடலிலே சர்க்குரு அரசரலாம் மதித்திட பேராசையிலே அரசோடு ஆள் என மிக கிளைத்தேன், அருளறியா கடையேன், புரசமரம் போர் பருத்தேன், எட்டி என தழைத்தேன், புங்கெனவும் புலியெனவும் மங்கி உதிர்கின்றேன், பரசும் வகை தெரிந்து கொள்ளேன், தெரிந்தாரை பறியேன், பசையறியா கருங்கல் மன பாவிகளில் சிறந்தேன், விரசு நிலத்தேன் பிறந்தேன், நின் கருத்தை அறியேன், விலங்கு மணி மன்றோங்கி விலங்கு பர பொருளே என இப்பாடலை பதிவு செய்கின்றாய். பரசும் வகை தெரிந்து கொள்ளேன், தெரிந்தாரை பணியேன். அன்பு என்பது தன்னோர் மட்டும் செலுத்துவது. அருள் என்பது இந்த அன்பு பரவி விரிய சமுதாய தொண்டாகி தனித மனிதனுக்கும் எல்லோருக்கும் எவ்வித எதிர்பார்ப்புமின்றி உதவுவது அன்பு அருளாக மாறுகிறது. இதனை திருவள்ளுவ கடவுளார் அருள் என்னும் அன்பு ஈன் குளவி பொருள் எனும் செல்வச் செவிலியால் உண்டு என்பார். அருள் என்பது இறைவனின் தயவு, இறைவனின் இயற்கை விளக்கம். ஜீவகாருண்யம் என்பது ஜீவர்களின் தயவு, ஜீவர்களின் ஆண்மை விளக் ஆண்மை இயற்கை விளக்கம். தயவை கொண்டு தயவை பெறுதலும் விளக்கத்தை கொண்டு விளக்கத்தை பெறுதலும் கூடும். வேறொன்றினால் பேட பெறக்கூடாமை அனுபவமாகலின் ஜிவகாருண்யத்தை கொண்டு அருளை பெறக்கூடும் என ஜிவகாருண்ய ஒழுக்கம் முதற் பகுதி ஐந்தாம் பத்தியில் சர்க்குரு பகர்கிறார். அருளை பற்றி அறிந்தவுடன் அரசர்க்கு உரிய தகுதி நமக்கு வர வேண்டும். படை, குடி, கூழ், அமைச்சு, நட்பு, அரண் ஆறும் வலுவகை இருத்தல் வலுவகை வலுவாது இருத்தல் வேண்டும். பயப்படாமை, கொடுக்கும் தன்மை, நல்ல அறிவு, மன வலிமை வேண்டும். காலம் தாழ்த்தாமை, கல்வியின் தேர்ச்சி, எதையும் துணிவுடன் செய்யும் வலிமை வேண்டும். நேர்மை தவறாத ஆட்சியை புரிய வேண்டும். அது வந்தால் அரசர் மதிப்பார். இதனை கடவுளார் சொல்லுதற் யாருக்கும் எளிய அறியவாம், சொல்லிய வண்ணம் செயல், இல்லையெனில் அது பேராசைதான். பேராசை பெருநஷ்டம் என்பார்கள். அரசர் எல்லாவற்றையும் இழந்து தன்னந்தனியாக நிற்பார். எனவே செயலின் வலிமை வலிமையானதாகி செயலின் வலிமையானதாகி ஆற்றில் உள்ள நாள் ஆற்றில் ஆற்றங்கரை ஓரம் நாணல் படுகை இருக்கும். இந்த படுகை எவ்வளவு மழை பெய்து எவ்வளவு வெள்ளம் வந்தாலும் வளைந்து கொடுக்குமே தவிர அழிவு கிடையாது. அது செயல்படாமல் பேராசையிலே நான் எனும் அகங்காரமாகிய அரச மரமும் எனது எனும் அகங்காரமாகிய ஆலமரமும் இணைந்து வளர்ந்தால், வலுவான புயலடித்தால் இரண்டு அடியோ இரண்டு மரமும் அடியோடு சாய்ந்துவிடும். ஆக நான் எனது நீங்கி அறச் செயல்பாட்டுக்கு வர வேண்டுமென இவ்வரியில் உணர்த்துகிறார். புரசமரம். புரசமரம் என்பது வேலி காலுக்கு போடப்படும் ஒரு வேலியை தாங்கி நிற்கும் ஒரு போத்து. தண்ணீர் பற்றால் தண்ணீர் பட்டால் உடனே முளைக்கும். நீர் ஊற்ற ஊற்ற போத்து பெருத்து மரமாகும். ஆனால் எந்த வீட்டு வேலைக்கும் உதவாது. அடுப்பு எரிக்கலாம், அப்போ கூட புகையும். இந்த மரத்தின் இலை ஆமணக்கு இலை போன்று மிக பெரிதாக இருக்கும். பூ பூவரசம் போல் பூவரசம் பூ போல் ரோஸ் கலரில் இருக்கும். ஆக இந்த புரசமரம் போல் நாம் உடல் பெருத்து என்ன பயன்?
நம்மளுடைய அறிவு வளர்ந்து அது செயல்பாட்டுக்கு வர வேண்டும் என்று இந்த மரத்தை சுட்டி காட்டுகிறார். எட்டி என கிளைத்தேன். எட்டி மரம் அதிவிரைவில் கிளை பரப்பி வளரும். ஆனால் அதனால் என்ன பயனும் கிடையாது. ஒரே கசப்பு, ஆடு கூட இலையை தின்னாது. அதுபோல் நீ மளமளமளன்று வளர்ந்து யாருக்கும் எந்த பிரயோஜனம் இல்லைவென்றால் என்ன பயன் என என்கின்றார். புங்கனவும் புளியனவும் மங்கி உதிர்ந்தேன். புங்க மரமும் புளிய மரமும் பூக்கும் காய்க்கும். ஆனால் கனி ஆவதற்குள் வெப்பம் தாங்காமல் மரத்திலிருந்து அதன் தன்மை இழந்து கீழே விழுந்துவிடும். அதுபோல இந்த உடம்பு பெருக்க பிற உயிரின் மாமிசம் உண்டால் எவ்வாறு அறிவு வளரும் என கடவுளார் தன் ஊன் பெருக்க பெரிதின் ஊன் உண்பான் எங்கனம் ஆளும் அருள் என்பார். இந்த உடம்பால் என்ன பயன் என புரசமரம் சுட்டி காட்டுகிறார். நமக்கு ஈரம் வேண்டாமா? நாம் வளர வெந்ததை தின்று விதி வந்தால் சாவதா வாழ்வு? மதி கொண்டு வெல்ல வேண்டாமா? தென்னை மரம் போன்றும் வாழை மரம் போன்றும் பயனுள்ள வாழ்க்கை வாழ வேண்டாம் என உணர்த்துகிறார். பரசும் வகை தெரிந்து கொள்ளேன், தெரிந்தாரை பணியேன். பரசும் வகை இறைவனும் வணங்கும் முறையை அறியேன், அறிந்தாரை பணியேன். மத சன்மார்க்கம், சமய சன்மார்க்கம் இவைகளில் இறைவன் உண்மை என்ன என்று கூறாது மண்ணை போட்டு மறைத்து விட்டார்கள். இவை யாவும் தத்துவ யோக ஞான கற்பனாய் சித்தி என்பார். சர்க்குரு அப்ப தெரிந்தவர் யார்? சர்க்குரு இறைவனை அறிந்தவர், கண்டவர், கனிந்தவர், இன்புற்றவர். அவர் கூறுகிறார், உயிருள் யாம் எம்முள் உயிர் என உணர்ந்து இறைவன் எல்லா உயிரிலும் பொதுநடம் புரிகின்ற பொருளாக உள்ளான் என்பதை உணர்ந்து அறிந்து, உயரலாம் ஒரு நீ திரு பொது நடம் புரியும் இடமென அறிந்து, புறத்தில் ஆடுகின்ற சேவடியாகிய ஜீவனுக்கு ஜீவகாருண்யம் செய்து, அகத்தில் ஆடுகின்ற சேவடியாகிய புருவமத்தியில் மனதை நிறுத்தி, உரை மனம் கடந்த ஒரு பெருவெளி மேல் அரசு செய்யக்கூடிய அவரின் அனுபவத்தை உன்னை பார், உன்னுள்ளே என்னை பார் என அறிய துறை இது, வழி இது, துணிவிது, நீ செய்யும் முறை இது என தெளிவாக கூறியவர் சர்க்குரு. தெரிந்தார். அவர் கூறியதை அறிந்து செயல்பட வேண்டாமா என வினாவுகிறார். பசையறியா, ஒன்றுடன் ஒன்றை ஒட்டுவது பசை, ஈரம். இந்த உடம்பை சோற்று பசையால் ஒட்ட வைத்துள்ளான் இறைவன். இந்த பசை இல்லாவிட்டால் பட்டினி சாவுதான். இதனை ஔவையார் ஒரு நாள் உணவை ஒளி என்றால் ஒளியாய், இரு நாள் உணவை ஏழ் என்றாய் ஏழாய், ஒரு நாளும் என் நோவறியாய் இடும்பைகூர் என் வயிறே உன்னோடு வாழ்தல் அரிது என்றார். ஆக நரக வேதனை, ஜனன வேதனை, மரண வேதனை தாண்டியது பதிவே பசி வேதனை.
ஒரு நாள், இரண்டு நாள், மூன்று நாள் உயிரே போய்விடும். இந்த பசி வேதனை அனுபவித்தற்கு மட்டுமே விளங்கக்கூடியது. கருங்கல் மனப்பாவிகளில் சிறந்தேன். அடுத்தவர் பசித்தவம் துன்பம் கண்டு கல்லாய மனம் கரையணும். அப்படி கரையவில்லையா, அது கருங்கல் மன்னம் மனம். புண்ணியத்தை சேர்க்காது. காரணம், உயிர்கருணையே புண்ணியம் என்றும் அது இல்லாமையே பாவம் என்றும் உணர வேண்டும் என்பார் சர்க்குரு. விடுதோறும் இறந்தும் பசியராத என்ற வெட்டரை கண்டு உள்ளம் துடித்தேன் என்பார். இரக்கம் வரணும். வள்ளியா அவன் எலும்பு போ எலும்பு தோல் போர்த்த உடம்புதான், அவ்வளவுதான். விரச நிலம் எல்லா நன்மையும் பொருந்திய நிலத்தில் நன்மைகள் பல செய்து வியக்கும் மணிமன்றம் வியப்புகள் அதிசயம் பல நிறைந்துள்ள புருவமத்தியை அடைய விளக்கங்கள் பல கூறி எல்லா உயிரும் இன்பமடையச் செய்ய இயற்கை உண்மை பரம்பொருளாகிய அருட்பெருஞ்சு இறைவா என இறைவனை போற்றுகிறார் இப்பாடலில். அருட்பெரும் ஜோதி அருட்பெரும் ஜோதி தனிப்பெரும் கருணை அருட்பெரும் ஜோதி. எல்லா உயிர்களும் இன்புற்று வாழ்க. உண்ணாவிரதம் கோழையல்மா ஓங்க. நல்லோர் நினைத்த நலம் பெறுக. எல்லோரும் வாழ்கை சேர்ந்து திரு அருட்பிரகாச சர்க்குருநாத திருவடிகளே அபயம் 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 அபயம். திருச்சிற்றம்பலம்.